என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்களுக்கு, என்னுடைய தலைவன் மறைந்தான், என்னுடைய தலைவன் மறைந்தான். நான் யாரை பார்த்து நேசித்தேனோ, நான் யாரை பார்த்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்தேனோ, என்னுடைய தலைவன் மறைந்தான். தமிழகத்தின் புதல்வன் மறைந்தான். கேப்டன் விஜயகாந்த், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயம். நம்மளால் முடிஞ்சதை இல்லாதவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவங்களுடைய பிறந்த நாளில் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் வருஷம் வருஷம் ஊர் பையன் காசு இல்லை, அவங்களோட உழைச்ச காசை எடுத்து ஏகப்பட்ட பேருக்கு நலத்திட்ட உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வீட்டில் எப்படி போனாலும் சாப்பாடு இருக்கும். இப்பேற்பட்ட உயர்ந்த மனிதனினுடைய பிரிவு, என்னுடைய தலைவனின் பிரிவு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என் தலைவன் இல்லாததை. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய குடும்பத்தை உள்ள அனைவரும் தயவு செய்து அவரை பற்றின பொய்யான கருத்துக்கள் நிறைய பரவிட்டுருக்கு. ஸோ அவங்க ஃபேமிலி தான் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கே கேப்டன் அவ்வளோ பிடிக்கும்னா அவங்க ஃபேமிலிக்கு அவர் எவ்வளோ பிடிக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதனுடைய மறைவுக்கு பின்னாடி ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா செருப்பாலே அடிப்போம். ஏன்னா அந்த மனிதனுக்கு முடியலை, அவருக்கு இயற்கையாக முடியாதப்ப ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது இயற்கையினுடைய முடிவு. கேப்டன் மறைந்தது ஏற்றுக்கொள்ள முடியாத முடிவு. என்னுடைய தலைவனின் மறைவு. மக்களுக்காக சேவை செய்யும் ஒரு உன்னத மனிதனை நாம் தமிழகம் இழந்துவிட்டது. அவருடைய கொள்கையும் அவருடைய சிந்தனையும் தொடர்ந்து இந்த தமிழகத்தில் நிலைநாட்ட விரும்புகிறேன். நிச்சயமாக அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், எனது தலைவனின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று.